Hello friends, welcome to ASWIN LAND PROMOTERS. நம்ம இன்னும் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பழைய வீட்டை தான் நாம் இன்னும் பார்க்க போகிறோம். இந்த பழைய வீடு எங்கே இருக்குன்னா, நம்ம தக்கலையிலேருந்து திங்கள் சந்தை போகிற ரூட்டில், தக்கலையிலேருந்து திங்கள் சந்தை போகிற ரூட்டில், தக்கலையிலேருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு பழைய வீடு. அதாவது 6.5 சென்டில் 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீட்டை வந்து அமைச்சிருக்காங்க. பாருங்கள், ஒரு கிணறும் இருக்குது. அருமையான ஒரு கிணறு இருக்குது. நல்ல ஸ்வீட் வாட்டர் கிடைக்கும். பாருங்கள், அப்போ இந்த வீடு என்னென்னா 6.5 சென்டில் 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைச்சிருக்காங்க. இந்த வீடு என்னென்னா சுற்றி, அதாவது வந்து சுற்றிலும், அதாவது சுற்றி அழகாக நிறைய இடம் போட்டு இந்த வீட்டை வந்து நடுவில் தான் வச்சுருக்காங்க. அப்புறமா என்னென்னா சுற்றிலும் குடியிருப்பு பகுதி, சுற்றிலும் குடியிருப்பு பகுதி, முற்றிலும் குடியிருப்பான பகுதிக்கு மத்தியில் அந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இந்த வீடு வந்து ஒரு ஹால், ரெண்டு பெட்ரூம், அப்புறமா கிச்சன், டைனிங் ஹால், சகல வசதியோடு தான் இந்த வீட்டை வந்து அமைச்சிருக்காங்க. எல்லாமே நல்ல கிங் சைஸ் ரூம் தான். அப்புறமா என்னென்னா இந்த வீட்டுக்கு வந்து ஒரு கிராக்கு கூட கிடையாது. அதாவது வந்து ஒரு கிராக்கு கூட கிடையாது. பழைய ஆற்று மணலில் போட்டு கட்டின வீடு நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. வீட்டில் ஒரு கிராக்கு கூட கிடையாது. நல்ல நம்பிக்கை அந்த வீட்டை வாங்கலாம். பாருங்கள், நல்ல அருமையான ஒரு வீடு தான். அப்புறமா இந்த வீட்டுக்கு வந்து லோன் வசதி உண்டு. உங்களுக்கு வீடு வாங்குகிற பட்சத்தில் லோன் வசதி செய்து தரப்படும். அப்புறமா இந்த வீட்டுக்கு, இந்த அழகான வீட்டுக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்கன்னா, அதாவது 65 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த வீட்டுக்கு வந்து அவங்க கேட்குற ரேட் என்ன, 65 லட்ச ரூபா அவங்க கேட்குறாங்க. வேணா கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம வேணா பேசி குறைச்சிக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த அழகான வீட்டுக்கு வந்து அவங்க வந்து 65 லட்ச ரூபா கேட்குறாங்க. வேணா நமக்கு முன்ன பின்ன வேணா பேசி கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ, இந்த வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ உங்களுக்கு வேணும்னு சொல்லியாச்சுன்னா கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் நாம் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, நன்றி, நன்றி.